எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து 30 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ட்ரெஸ், நியூ ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குங்களா? ஸோ எனக்கு என்னோடய நியூ ட்ரெஸ். ஸோ நான் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு. ஸோ கேம்ஸ், விளையாட்டு. ஸோ யாரெல்லாம் ஃபேமிலியோடு விளையாடுறீங்க சொல்லுங்கள். எங்கெங்க விளையாடுறேன், வேலை தாங்க சரியாக இருக்குது. ஃபெஸ்டிவல் டேஸில் வேலை தான் கரெக்டாக இருக்குது. ஸோ தீபாவளி நோன்பு எடுக்கிறவங்களுக்கு மட்டும் வேலை இருக்கும் இன்றைக்கி. தென் மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த டைமில் உங்களுடைய ஃபேமிலி கூட கொஞ்சம் விளையாடுங்க. நிறைய கேம்ஸ் இருக்குது. சின்ன வயசில் உங்களுக்கு தெரியுங்களா, நிறைய கேம்ஸ் நம்ம விளையாண்டுருக்கோம். கேரம் போர்டு, செஸ்ஸு, தென் வந்து கல்லாங்காய் சொல்லுவாங்க, அது வீட்டிலே நிறைய நிறைய சின்ன சின்ன விளையாட்டு, தாயபாஸ், அதெல்லாம் பார்த்திங்கன்னா கேம்ஸ், நிறைய கேம்ஸ். இந்த ராஜா ராணி, திருடம் போலீஸ் எல்லாம் விளையாடுவோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ உங்கள் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் விளையாடுங்க. ஃபெஸ்டிவல் டேஸில் ஒரு நாளாவது உங்கள் ஃபேமிலி கூட, உங்களுடைய பிள்ளைங்கள் கூட வந்து ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த வந்து செய்யுங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, வருஷத்தில் ஒரு நாள் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க ஹாப்பியாக இருக்கணும். இல்லை, சின்ன வயசு பருவன்றது ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு வியக்கத்தக்க ஒரு பதிவு, மறக்க முடியாத மெமரபிள் டேஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்கூல் டேஸில் சின்ன வயசு, அந்த சின்ன வயசை வந்து விளையாடுறதுக்கு மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் உங்கள் குழந்தைங்களோட நீங்களும் சப்போர்ட்டடாக இருந்து ஃபெஸ்டிவல் டேஸில் ஒரு நாள் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி, இந்த வேலைக்கு போகிற பேரண்ட்ஸ்க்காக சொல்கிறேன், அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க, பார்க்குறதே இல்லை பசங்க என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. மொபைல் யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து மொபைல் இல்லைன்னா லைஃபே கிடையாதுன்ற மாதிரி இப்போ நிலமை அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ எப்பயுமே மொபைல் யூஸ் பண்ணுறது நல்ல விஷயந்தாங்க. அதுக்காக நைட்டில் வந்து படுக்கும்போது லைட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மொபைல் பார்க்காதீங்க. கண்ணில் வந்து நிறைய நோய், புற்றுநோயெலாம் வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நியூஸில். நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் இதை பற்றி. இந்த பதிவு ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ நம்மளோட ஹெல்த்து ரொம்ப முக்கியம் அதை விட. ஸோ கேம்ஸ் விளையாடுங்க. விளையாடுறது மூலயமா ஹாப்பி இருக்கும். உங்களுடைய உள்ளத்தில் ஹாப்பி இருந்தால் தான் நோயெல்லாம் ஓடே போடுங்க உங்களை விட்டு. ஆமாம், சின்னதாக சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணி பாருங்கள். சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணி பாருங்கள்.
எவ்வளோ ஒரு க்யூரியாசிட்டியோடு இன்றைய டேவை நம்ம போவோம், நம்ம வந்து ஜாலியாக எடுத்துகிட்டு போவோம் தெரியுமா? க்யூரியாசிட்டி இருக்கும் ஸ்மைல் பண்ணுறது மூலயமா. அதே இன்றைக்கி எழுந்தோடனே உருன்னு வச்சுட்டு நம்ம எழுந்துச்சுன்னா நம்ம முதல் நம்ம ஃபேஸே மிரரில் பார்க்க முடியாதுங்க. ஆமாம், நீங்கள் கோவமாக இருக்கும்போது போய் மிரரை பாருங்கள், உங்களுக்கே உங்களை வந்து பிடிக்காது. ஒரு அளவுக்கு தான் கோவப்படலாம். சில விஷயத்துக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதே வேஸ்ட்டு. ஒரு டைம் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். உங்கள் வெளியில் வந்துட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலியோட டெடிகேட் பண்ணிவிட்டு கேம்ஸ் விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? யாரெல்லாம் உங்கள் கூட அன்பாக இருக்காங்களோ அவங்களுக்கு அன்பு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. யாரெல்லாம் உங்களுக்கு அன்பு கொடுக்க தவறுறாங்களோ உங்களை விட்டு விலகிடுங்க. அதுதான் நல்லது. நீங்கள் நிம்மதியாக இருக்கணுங்க. கேம்ஸ் விளையாட சொல்கிறதே உங்களை பற்றி யோசிச்சு தான். உங்களை பற்றி யோசி, think about yourself. So நீங்கள் கேம்ஸ் விளையாடுறது மூலயமா உங்களுக்கு ஹாப்பியை தரும். நீங்கள் சின்னதாக சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு ஸ்மைலில் அப்படியே மெய் மறந்து அந்த டேவே வந்து சூப்பராக போகும். உங்களுக்கே உங்களை பிடிக்கும். ஃபஸ்ட்டு உங்களை ஃபஸ்ட்டு நேசிங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் நேசித்தாதான் ஆட்டோமேட்டிக்காக ஹேப்பன் ஆகும். உங்களுடைய பிரதிபலிப்பு உங்கள் ஃபேஸ் கட்டில் தான் இருக்குது. நாம் ஒருத்தர் மேலே கோபமாக இருந்தால் அவங்கள்ட்ட மட்டும்தான் அந்த கோபத்தை காட்டணும். எல்லார்ட்டையும் காட்டி எந்த பலனும் இல்லை. ஸோ அதனால் கோவப்படுறதுனால நமக்கு தான் பின்விளைவுகள் அதிகமாக இருக்கிறது. சிரித்து கொண்டு போகிறது தான் நல்லது. சரிங்களா? எதுக்கும் கவலைப்படாதீங்க. கவலைகள் கூட நிரந்தரம் இல்லை. அதுவும் ஒரு நாள் சந்தோஷமாக மாறுறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது, ஒரு நொடி ஆகாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க நண்பா நண்பி. ஸோ எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். லைஃப்பில் மறக்கக்கூடிய தருணம் கேம்ஸ், விளையாட்டு. அதை நீங்களும் விளையாடுங்க. உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுங்க. வாழ்க்கைன்றது ஒரு முறை தான், கனவுன்றது ஒரு முறை தான். அப்துல் கலாம் சார் சொன்ன மாதிரி இரண்டாவது முறை வந்தால் ஆசை, மூன்றாவது வந்தால் லட்சியம். லட்சியத்தை நோக்கி ஓடுங்கள். கேம்ஸில் கூட வெற்றி பெற்று சாதனை படைத்தவர்கள் பல பேர் பல பேர் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும். செஸ்ஸில் வந்து ஒரு சின்ன வயசு அவங்களுக்கு, குகன் அவங்க பேர்.
ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாதிச்சிருக்காங்க. அதேமாதிரி நிறைய பேர், நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தா இருந்தாலும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைஃப் ரொம்ப ஷார்ட். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக போக இந்த நாள் அமையறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயுமே வாழ்த்து வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால நமக்கும் ஹாப்பியாக இருக்கும். உங்களை வாழ்த்துல நினைக்காதீங்க, நீங்கள் வாழ்த்திட்டு போங்க. உங்களோட சந்தோஷத்தில் கண்டிப்பாக எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. அதேமாரி உங்களால் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க. அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். உங்களுக்குன்னு எதுவும் அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கலன்னா உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. லைஃப் எப்பயுமே அப்படி தாங்க. ஆமாம், கேம்ஸ் விளையாடுங்க, ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணுறதுக்காக பிறந்திருக்கோம். ஒரு ஒரு நாளும் மறந்துட்டுருக்கோம். நம்ம வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதேமாரி வீட்டில் இந்த தீபாவளி பண்டிகைக்கு எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக, பெரியவங்களுக்காக நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க எப்பயுமே, சரிங்களா? Bye bye, see later. உங்கள் சுகன்யா, உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு பதிவும் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருப்போம். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.